திருக்கடல், கடல் இப்ப கொந்தளிக்கும் பாருங்களேன், சுனாமி.
அனைத்து தயாரிப்பாளருக்கும் வணக்கம். நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கில்டில் மெம்பராக சேர்ந்தேங்க. அந்த டைமில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஜிகினான்னு ஒரு படம் எடுக்கிறேன். அந்த டைட்டிலுக்காக நான் போய் ஜாக்குவாரை பார்க்க போகிறேன். கேட்டோன்னு சொல்கிறாரு, இந்த டைட்டில் வச்சுட்டாங்க உதயன்னு சொன்னார். அப்புறம் எந்த ஊர்ல இருந்து வச்சிருக்காங்கன்னு கேட்டேன். சேலத்துலன்னு சொன்னார். அப்போ அந்த அட்ரஸ் கொடுங்கன்னு கேட்குறேன். அப்போ அவர் சொன்னார், இல்லை இப்போ துபாய்க்கு போயிருக்காருன்னு சொன்னார். ஆனால் என்னென்ன துபாய்க்கு போயிருக்கான்னு சொல்றீங்க, அப்போ அந்த அட்ரஸ் கொடுங்க, துபாய் இருந்தாலும் எனக்கு ஆள் இருக்கு, அங்கே பேசி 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 வாங்கிக்கிறேன்னு சொல்றேன். இல்லை தம்பி, நீங்க அதை வேற எதாவது மாதிரி பண்ணுங்க, எனக்கு ஒரு ஐம்பதுனாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு சொல்றேன். நான் படத்தை தொடங்கிட்டேன். அந்த பேர்லேயே வச்சு ஷூட்டிங் போயிட்டே இருக்கு. உடனே என்ன பண்றேன்னா ஐம்பதனாயிரம் ரூபாய் கொண்டு நானும் டைரக்டர் நந்தா பெரியசாமியை கொண்டு அவருக்கு ஆபீஸ்ல வச்சு கொடுக்குறோம் பணத்தை. கொடுத்த உடனே இந்த டைட்டில் ஓகே எங்களுக்கு கிடைச்சிட்டு கிடைச்சி ஒரு ஒரு பத்து நாள் கழிஞ்ச உடனே டைரக்டர் சொல்றாரு, இந்த டைட்டில் நம்ம ப்ரொடியூசர் கவுன்சில், நீங்க நான் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி நாலுல ப்ரொடியூசர் கவுன்சில் மெம்பர், நான் ரெண்டு மெம்பரா இருக்கும், இப்பவும் நான் ரெண்டு மெம்பர் தான். அங்க போய் பாக்குறேன், அங்க அந்த டைட்டில் இல்ல. உடனே நான் என்ன பண்றேன், இந்த பணத்தை திருப்பி தாங்கன்னு போய் கேட்கறேன். ஜாக்கர் தந்துட்டு, ஆனா இந்த பணத்தை திருப்பி கொடுத்துருங்கன்னு, நாங்க அங்க நம்ம ப்ரொடியூசர் கவுன்சில் இந்த டைட்டில் இல்ல, அதனால இந்த பணத்தை திருப்பி கொடுங்கன்னு கேட்கறேன். ஆனா அது முடியாது உதயம் சொன்னாரு. அதனால பணம் தந்து இல்லாம இங்க போக முடியாது, பணத்தை கொடுங்கன்னு சொன்ன உடனே உடனே என்ன பண்றேன், எங்க அண்ணனுக்கு போன் பண்றாரு, உன் தம்பி எங்க வந்து தகராறு பண்றான், நான் பணத்தை திருப்பி முப்பத்தாயிரம் திருப்பி தரேன் தரேன்னு சொன்னாரு. ஆனா ஒரு ரூபா குறைஞ்சாலும் வாங்க முடியாது, பணத்தை கொண்டு எங்க வருவான்னு சொல்லி நாங்க வரோம்னு சொன்னோடனே எங்க தமிழன் டிவியில கொண்டு ஐம்பதனாயிரம் தந்துட்டு போனேன். இதே ஜாக்குவார் தங்கம் திருப்பி வாங்கின ஒரே ப்ரொடியூசர் நான் மட்டும்தான். ஆனா அந்த ஜாக்குவார் தங்கத்துக்கு உண்மையில நான் சொல்றேன், இந்த உலகத்துல வாழ்றதுக்கு பல வழிகள் இருக்கு. ஆனா இப்படி ஒரு ஈனப்பிறவியில வாழணும்னு சொல்லி கடவுள் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. அதான் நிறைய பேசணும். அதனால இப்ப என்னன்னா எல்லாரும் ஒற்றுமையா வந்திருக்கோம். இதே மாதிரி இந்த தேர்தலையும் ஒற்றுமையா இருந்தா கண்டிப்பா அந்த தீவிரவாதியை நம்ம இங்க அழிச்சு வெளியே வெளியே தள்ளிடலாம். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு கணக்கு எடுத்துடலாம். நீங்க சொன்ன மாதிரி நம்ம விட்டுரு போக வேண்டாம், நம்ம எவ்வளவு அடிச்சிருக்காருன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அவர் சித்தர்னு சொல்றாரு. இனி அப்ப லேகி வைக்க தான் போகணும். நம்ம இப்ப எலெக்ஷன்ல ஜெயிச்சிட்டோம்னா திருப்பி அவர் லேகி வைக்க தான் போகணும், அதுக்கும் சேனல் தான் வரணும். அதனால நிறைய குற்றங்கள் இருக்கு அவருக்கு மேல. இந்த உண்மையிலே இந்த இதே மாதிரி எல்லாரும் ஒற்றுமையா இருந்து நம்ம அண்ணன் தலைமையில நம்ம ஒரு எலெக்ஷனை கொண்டு வந்து நின்று பண்ண ஜெயிச்சோம்னா இந்த இந்த ஒற்றுமை கண்டிப்பா நமக்கு வேணும்னு சொல்லி நன்றி விடை விடைபெறும். நன்றி.
அடுத்தபடியாக உணவு நேரம். ஆனால் வரக்கூடியவர்கள் ஒரு சில மணித்துளிகள் பேச வேண்டும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணன் சொன்ன மாதிரி அது உண்மைதான். அந்த டைட்டில் ஜிகினா டைட்டில் ஜாக்குவார் தங்கம் பணம் கொடுக்கும்போது நான் தான் அங்கே உள்ள இருந்தேன். எனக்கு அவ்வளோ அவ்வளோ அறிமுகம் கிடையாது. ஏன்னா நான் அவர்கிட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கும்போது பணத்தை கொடுத்துருப்போம், நான் தான் என்னென்ன பணம் குறைவா இருக்கணும்னு அவர் சிரிச்சிட்டாரு. சரி போட்டு தொலை, நான் அவனை வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொன்னது உண்மைதான். ஜிகினா டைட்டில் பணம் கொண்டு கொடுத்தது. அடுத்தபடியாக கௌதமன் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார். கௌதமன்னன் எப்படி எப்படிப்பட்ட நபர் அப்படிங்கிறத வந்து சினிமா இண்டஸ்ட்ரி சொல்லும். அது எடிட்டர் கௌதமண்ணனை பத்தி சொல்லும் போது நான் அவரோட ஃபங்க்ஷனுக்கு போ பாராட்டு விழாவுக்கு போகும்போது செல்வமணி அண்ணன் தெளிவா சொல்றாரு, நாங்க இவ்வளவு பெரிய மனுஷன் சாப்பிடுறதுக்காகவே கௌதமண்ணன் ஆபீஸ்ல போய் உட்கார்ந்து இருப்போம், எங்களுக்கு வயிறே சாப்பாடு கிடைக்கும்னு சொன்ன ஒரு மனிதரை இப்ப இரண்டு நாளைக்கு முன்ன தரகுறவா பேசிய ஒரு திருட்டு பை தான் ஜாக்குவார் தங்கம். இந்த திருட்டு பயிர் ஜாக்குவார் தங்கத்தை ஒழிக்காம இந்த சங்கம் முன்னேறாது. பல ஆயிரம் இளைஞர்கள் இந்த சங்கத்தை நம்பி ஒரு கனவோடி வரான். அந்த கனவு கோட்டையை பூட்டி வைத்த ஜாக்குவார் தங்கத்துக்கு முடிவு தேர்தல். தேர்தல் வரைக்கும் உறுதியாக ஒற்றுமையாக இருப்போம். இப்போது அண்ணன் அவர்கள் பேசுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தாங்க எடிட்டர் கௌதமன். அதாவது துரண்ணனை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் வந்து துரண்ணை வந்து ஒரு தோனி மாதிரி கிரிக்கெட் பிளேயர் இருக்காருல்ல, அவர் மாதிரி. அது எது சொன்னாலும் எனக்கு இடையில ஜாகுவார் தங்க ஒரு மேட்ரு போட்டிருந்தார் என்னை பற்றி. அப்போ அண்ணன் என்னென்ன இந்த மாதிரி ஒரு வார்த்தை போட்டிருக்காரு அப்படின்ட்டு அதுக்கு என் ஒய்ஃபு உடனே பதிவு போடணும்னு சொல்லிச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டேன் நான். அப்போ அண்ணன் கிட்ட சொன்ன, விடுங்க அவன் பைத்தியக்காரன் ஏதாவது பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால இதுல இன்னைக்கு பெரிய ஆச்சரியம், கோடங்கி சார் இவ்வளவு தூரம் வேகமா பேசுவார் நான் நினைக்கவே இல்லை. இது வரைக்கும் நான் அவர்கிட்ட பழகியிருக்கேன். என் படத்தை என் படத்துக்கு என்னுடைய இதெல்லாம் அவர் பார்த்துருக்காரு அவரு. ஆனா இனிமே யாருமே பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது, அந்த அளவுக்கு அவர் பேசிட்டாரு. ஸோ அண்ணனை பத்தி சொல்லணும்னா ஒரே வார்த்தை அவ்வளவுதாங்க, என்ன அமைதி அமைதி அமைதி. தயவு செய்து அண்ணனோட நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணுவோங்க. நன்றி, வணக்கம்.
இங்கே இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கும் சிறப்பு அழைப்பாளர்களும் மற்றும் நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்துடன் வந்திருக்கின்ற அனைத்து உறுப்பினர்களுக்கும் பணிவார்ந்த வணக்க வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐந்து வருடங்களுக்கு முன்பே இந்த நிகழ்வு ஏற்பட்டிருந்தால் நாம் அன்றே கில்டை மீட்டிருப்போம். இந்த ஒற்றுமை அன்று இல்லை. சக்கரவர்த்தியும் சங்கரும் என்று இங்கு உள்ள வந்தார்களோ அன்றே அவர் லேகி இழுக்க போயிட்டார். அதான் உண்மை. அதனால இனிமேல் நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். கில்டு கண்டிப்பா நம்ம கைக்கு வந்துடும். இதுல என்ன ஒரு விஷயம்னா, கிரிகிரி லாவில் இருக்கும்போது அந்த கில்டில் நான் ரெண்டாயிரத்தி ஆறில் நான் மெம்பர்ஷிப் ஆனேன். ரெண்டாயிரத்தி ஆறில் ஆகி ஒரு நாலு சென்சார் வாங்கியிருக்கேன். ஆனால் அன்னைக்கு இருந்த அந்த அலுவலகத்தில் நடந்த விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, ராமநாதன் கேசவன் இருப்பாங்க ஆஃபீஸில். போனாலே அந்த மரியாதையே வேறு. ப்ரொடியூசர் போனால் அவங்களுடைய மரியாதை வேறு. பாரதின்னு ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃப் இருப்பார். பத்து நிமிஷம் நமக்கு ரெசிப்ட் வந்துடும். கைக்கு கேட்டான் எழுதி வந்து பத்து நிமிஷம் நம்ம கைக்கு ரெசிப்ட் வந்துடும். இதுதான் உண்மை. ஆனால் அதுக்கப்புறம் வந்த ஜாக்குவார் தங்கத்துடைய தலைமையில் வந்த அந்த கில்ட் நமக்கு சொந்தம் நல்லா சொல்லணும், அப்படி ஆயிடுச்சு. இதை தாண்டி முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்றேன்னா, அவரை விட்டுருங்க, அவர் லேக்கி வைக்கப்பட்டார், முடிஞ்சு போச்சு. அப்போவே கில்டு கில்டு நமக்கு வந்தாச்சு. ஏன்னா இது வரைக்கும் வராத குட்டி குட்டி பத்மினி அம்மா வந்திருக்காங்கன்னு சொன்னால் அவங்களுடைய குரல் வந்து அங்கே தட்டும் கதவை, நிச்சயமா நிச்சயமா நமக்கு பதில் கிடைக்கும். அதை தாண்டி இந்த இடத்துல நான் ஒரு முக்கியமான கோரிக்கையை வந்து நம்ம நிர்வாகத்துக்கு வச்சுக்கிறேன். சின்ன படங்கள் நாங்கள் தயாரிக்கிறோம். எங்கள் படங்களை வாங்குறதுக்கு சேட்டலைட்டுக்கோ ஓவர்சீஸ்க்கோ வாங்குறதுக்கு எந்த விதமான நாதியும் இல்லை இன்னைக்கு சூழ்நிலையில். அதுக்கு சில காரணங்கள் எங்களை போன்ற ப்ரொடியூசரும் சில தவறுகள் செய்கிறாங்க. என்னென்னா, ஒரு இடத்துக்கு விற்பனை செஞ்ச படத்தை சூழ்நிலை காரணமாக வேற இடத்துக்கு விற்கிற சம்பவம் சில நடந்திருக்கு, அதை காரணம் காட்டுறாங்க. அதனால மேற்கொண்டு படங்களை தயாரிக்கும் போது வரக்கூடிய புதிய நிர்வாகம் இந்த தயாரிப்பாளருடைய படத்தை சேட்டலைட்டுக்கோ ஓவர்சீஸ்க்கோ நெட்டுக்கோ வாங்கும்போது சங்கத்தினுடைய அனுமதி இல்லாமல் வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷன் வந்தால், இது லேபுக்கு எப்படி நம்ம வந்து அட்டாச் பண்ணி லெட்டர் கொடுப்போமோ அது போல சங்கத்துக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். சங்கம் வந்து அந்த படத்தை பொறுப்பேற்கும் போது எல்லா படங்களையும் முறையாக வெளியே வரக்கூடிய வாய்ப்பு வருது. ஒரு தயாரிப்பாளர் வந்து ஒரு படத்தை நாலு பேர் விற்கிறாங்க, கெட்ட பேர் இருக்காது. எந்த வியாபாரமானாலும் சங்கத்தினுடைய நிர்வாகம் தலையிட்டு அவனுடைய லெட்டரை வாங்கிட்டு வியாபாரம் பண்ணணும். வாங்கக்கூடிய நபர் சங்கத்துக்கு தெரியப்படுத்தணுன்ற விஷயத்தை வந்துட்டா நிச்சயமா எல்லா தயாரிப்பாளர்களுமே காப்பாற்றப்படுவார்கள். அடுத்தது இந்த இந்த கில்டில் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு இனி இந்த ஒத்துமை எப்போதும் இருக்கணும். அதான் என்னுடைய வேண்டுதல். நன்றி, வணக்கம்.
நல்லது நல்லது நல்லது.